வணக்கம். Oho Tamil Channel பார்வையாளர்களுக்கு எங்களுடைய அன்பான வணக்கங்கள். நாம இந்த பகுதியில உத்தரப்பிரதேச முதலமைச்சர் yogi adityanath பற்றி தான் பார்க்க போறோம். yogi adityanath இவருடைய இயற்பெயர் பாத்தீங்க அப்படின்னா அஜய் மோகன் பிஷத். இவர் பிறந்தது ஜூன் 5ஆம் தேதி 1972ஆம் வருடம். சன்னியாசி ஆன பிறகு தன்னுடைய பெயரை yogi adityanath என மாற்றிக்கொண்டார். yogi adityanath 1998இலிருந்து கோரக்பூர் தொகுதியில் தொடர்ந்து தேர்தலில் வெற்றி பெற்று வந்தவர். தன்னுடைய 26வது வயதில் 12வது லோக்சபா தேர்தலின் போது தேர்வான இளம் வயதில் தேர்வான நபராக திகழ்கிறார். yogi adityanath HNB Garhwal யூனிவர்சிட்டியில் BSc படித்தவர். நல்ல பேச்சு திறன்களை உடையவர். இவர் பார்லிமெண்டில் பல்வேறு பிரச்சனைகளை பற்றி பேசியுள்ளார். yogi adityanath Hindu யுவா வாகினி என்ற தலித் இந்துக்கள் அடங்கிய அமைப்பை நிறுவினார். இதன் மூலமாக உத்தரப்பிரதேசத்தில் அதிக பெயர் பெற்ற மனிதராகவும் கருதப்படுகிறார். 2014இல் இவர் கோரகநாத் கோவிலின் தலைமை மதகுருவாக ஆனார். 2005இல் yogi adityanath ஒரு தூய்மையான பயணத்தை நடத்தினார். இன்றைக்கு உத்தரப்பிரதேச முதலமைச்சராக yogi adityanath வீற்றிருக்கும் நேரத்தில் பல்வேறு சட்டத்திட்டங்களை போட்டு அம்மாநிலத்தை இந்தியாவின் முதல் மாநிலமாக மாற்றுவதே தன்னுடைய நோக்கம் என்று பாடுபட்டு கொண்டிருக்கிறார். ஒரு காவி சட்டைக்குள் இத்தனை காக்கி சட்டைகளா அப்படின்னு ஆச்சரியப்படும் அளவில் பல்வேறு சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.